Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த சில்வர் காயின் சில்வர் பாரை பற்றி நிறைய சந்தேகங்கள் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா ரிப்பீட்டடாக வந்து அந்த கமெண்ட்டுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்துக்கிட்டே இருக்குது. சில்வர் காயின் வந்து சேமிக்கிறது வந்து லாபமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. சில்வர் காயின் என்னை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா, சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து லாஸில் போகவே போகாது. அதுவுமே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல லாபமான ஒரு விஷயந்தான். ஏன்னா சில்வரை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ தயாரிக்கிறாங்க. நிறைய விஷயத்துக்கு வந்து சில்வர் வந்து தேவைப்படுறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு லாபம்தான் நான் சொல்லுவேன். போன வீடியோ போட்டேன் இல்லைங்களா, போன வீடியோவில் வந்து நான் வந்து அந்த கோல்டு காயின் வீடியோஸ் போட்டிருக்கும் போது நிறைய பேர் அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கவே இல்லை. அப்போ வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஒரு காயின் வாங்கியிருப்பேன். அந்த காயினுடைய பில்லையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சில்வர் காயின்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்து வந்துட்டே இருக்குது. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா பாசிட்டிவை மட்டும் என்றைக்குமே எடுத்துக்கோங்க. நெகட்டிவ்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமாக வந்து நமக்கு சொல்லுவாங்க. அதை எப்பயும் எப்பயுமே வந்து மைண்டில் ஏற்றிக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் எல்லாமே. வந்து உங்களுடைய காசை கொடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கிற விஷயத்த மட்டுமே வந்து நீங்கள் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து ஒரு சேவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் நான் எப்பொழுதுமே என்னுடைய விஷயத்தை பொறுத்தவரை எப்படி அப்படின்னா, நான் வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் யோசித்து அதை பற்றியான வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் பார் வந்து சிஸ்டர் கருத்து போயிடுறது எதனால, ஏன் கருத்து போகுது? சில்வர் காயின்ஸு சில்வர் பாரெல்லாம் வைக்கும்போது கருத்து போயிடுது. இப்போ வந்து நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கின சில்வர் பார் தான். இந்த மாதிரி வந்து பேக்கிங் கொடுப்பாங்க. இந்த பேக்கிங்லேயே நீங்கள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எத்தனை வருஷமானாலுமே வந்து இது கருத்து போகவே போகாது. ஏன்னா நம்ம பேக் பண்ணி வைக்காத போது அந்த காற்று வந்து அதாவது வந்து வைப்ரேஷன் ஆகுது இல்லைங்களா, அந்த காற்றுனால தான் வந்து இப்படி கருத்து போகிறதெல்லாம் வந்து நடக்கும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கருத்து போகவே போகாது. இது ஸ்ரீகுமரனில் வாங்கின சில்வர் காயினு, இது வந்து ஜிஆர்டியில் வாங்கின சில்வர் காயினு. நான் இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்து பேக் பண்ணி இந்த உட்டன் பாக்ஸில் வைக்கும்பொழுது அந்த காற்று படாமல் இருக்கும்போது நம்மளுடைய காயின் வந்து கருத்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு கொஸ்டினாக வந்து கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், அதுக்கு வேண்டிய பதில் தான் இது. அதுக்கு அடுத்தது இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் வந்து காயின்ஸில் வந்து இப்போ பாரில் ஓகே, காயின்ஸில் வந்து ஏன் சிஸ்டர் அந்த ஜிஆர்டியோடைய சிம்பிள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஜிஆர்டி சிம்பிள் வந்து எப்பொழுதுமே நீங்கள் ஜிஆர்டியில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சிம்பிள் இருக்க தான் செய்யும். இப்போ பாருங்கள், நானும் இந்த காயின்ஸ் எல்லாமே கூட இந்த மாதிரி வந்து பேக்கிங்கில் தான் வந்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். நான் வாங்கி எவ்வளோ ஒரு ஒன் இயருக்கு மேலே ஆகுது. ஆனால் காயின்ஸ் எல்லாமே வந்து கருத்து போகாமல் நான் எப்படி அவங்கக்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணி இருந்தேனோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இதில் வச்சே நான் காமிக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பேக்கிங்ன்றது கரெக்டாக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது கருத்து போகாது. ஏன் சிஸ்டர் ஜிஆர்டியோடைய சிம்பிள் இல்லை அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு லக்ஷ்மி காயின் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப லக்ஷ்மி காயினுக்கு பேக் சைடில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து ரொம்பவே மைல்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா உத்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய ஜிஆர்டின்னு போட்டு அவங்களோட ட்ரிபிள் நைன் இந்த இடத்துல போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா உத்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க, இவங்களுக்கு வந்து நானும் பார்த்தேன் சிஸ்டர் இல்லை சிஸ்டர், நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிஆர்டியோடைய சிம்பிள் இருக்கும். அதுக்கடுத்து ட்ரிபிள் நைன் பாரு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய காயினில் வந்து நீங்கள் கரெக்டாக பாருங்கள். இதை பாருங்கள், இதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில காயின்லலாம் இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்வஸ்திக் போட்ட மாதிரி இருக்கிற காயின் இது. இந்த இடத்துல ஜிஆர்டி சிம்பிள் இருக்கும். அது போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வீடியோவில் வந்து தெரியுதான்னு எனக்கு தெரியல. நீங்கள் உங்கள் காயினில் வந்து நல்லாவே செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிளியராகவே வந்து உங்களுக்கு தெரியும். எல்லா விதமான காயின்லேயுமே வந்து ஜிஆர்டியுடைய சிம்பிள் இல்லாமல் வரவே வராது. அதாவது வந்து நீங்கள் ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜிஆர்டியோடைய சிம்பிள் வரும். இந்த ரெண்டு கிராம் ஒரு கிராம் காயினில் கூட உங்களுக்கு வந்து ஜிஆர்டியோடைய சிம்பிள் இல்லாமல் வரத்துக்கு வாய்ப்பில்லை. இது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்த கொஸ்டின், அதனால தான் இதில் நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சிஸ்டர் இப்போ நான் வந்து காயின் வாங்குகிறோம், காயின் வாங்கும்பொழுது இதோடைய வேல்யூடு வந்து எப்படி வந்து எடுப்பாங்க, அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து விற்கும்பொழுது வந்து பணமாக கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பணமாக கொடுக்கறதுக்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு ஷாப்பை பொறுத்து தான் வருது பணமாக கொடுப்பாங்களா அப்படின்றது வந்து ஒரு ஒரு ஷாப்பை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து அது நடக்கும். இப்போ ஒரு ஒரு ஷாப்பில் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து காயினுக்கு வந்து இருக்குது. இப்போ நான் ஜிஆர்டியில் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேனேஜர்கிட்ட நீங்கள் பேசுனீங்க பேசிட்டு வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் பணமாக கூட வாங்கிக்கலாம் மேடம். அது இல்லாதபடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காயின் கோல்டு காயினாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஜிஆர்டியில் சொன்னாங்க.
இன்னும் அதாவது வந்து இந்த ஸ்ரீகுமரனில் வந்து விசாரிக்கும் போது இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ எங்களுடைய காயின் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸாக தான் நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பணமாக கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு வந்து பணமாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து பணமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. ஆர்னமெண்ட்ஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து லாஸ் வராது அப்படின்ற மாதிரி இந்த ஸ்ரீகுமரனில் சொல்லியிருந்தாங்க. ஜிஆர்டியில் இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போது வந்து உங்களுக்கு எந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து காயின்ஸ் வாங்கி இந்த பார் வாங்கி சேவ் பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் சேவ் பண்ணுறது வந்து உங்களுக்கு லாஸில் போய் முடியவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே லாபமாக தான் இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி தான் விசாரிக்கும் போது சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, எவ்வளோ வந்து காயினுக்கோ சரி பாருக்கோ சரி டிடெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த ஒரு பொருளுமே நம்ம சேஞ்ச் பண்ணும்பொழுது லாஸில் போகாமல் இருக்கவே இருக்காது. எல்லாத்துலேயுமே வந்து லாஸ் இருக்க தான் செய்யும். நீங்கள் கோல்டு காயினே கொடுத்துருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லாஸாக தான் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லாஸ் பண்ணுவாங்க. லாஸ் பண்ணி அதாவது எடுத்துகிட்டு தான் ஒரு ஒரு சில ஷாப்பில் வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் பண்ணி நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கல்யாண்லலாம் நான் விசாரிக்கும் போது அவங்க வந்து அன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு எடுத்துகிட்டு பணமாகவும் கொடுப்போம் ஆர்னமெண்ட்ஸாகவும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஷாப்பில் நான் விசாரித்த விஷயத்தை தான் இந்த இடத்துல உங்களுக்காக நான் கொடுக்குறேன். எப்பொழுதுமே உங்கள் கையில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணிக்கங்க மக்களே. நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா கோல்டுடைய ரேட்டு எப்படி பீட்டில் போதோ அதே மாதிரி தான் சில்வருடைய ரேட்டுமே பீட்டில் போகுது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் இதில் நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை மாதிரி இன்னும் உங்களுக்கு ஆன்சர் கொஸ்டின்ஸ்லாம் இன்னும் தேவைப்பட்டாலுமே வந்து தாராளமாக என்னுடைய வீடியோவில் வந்து நீங்கள் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வேணாலுமே கேட்கலாம். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இந் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஒரு பிஸ்னஸில் வந்து பிஸியாக இருக்கனால வீடியோ வந்து ரெகுலராக என்னால் கொடுக்க முடியல. தயவுசெய்து என்னோடய சேனலுடைய வீடியோவை வந்து போய் பாருங்கள். ஏன்னா உங்களுக்காக நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போட மறந்துடாதீங்க, ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய கமெண்ட் செக்ஷன் வந்து உங்களுடைய கமெண்ட்டை வந்து வேல்யூபிளான கமெண்ட்டை கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். Thank you.